இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை ஏசாயா அதிகாரம் 61 வசனம் 7. உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனையாய் பலன் வரும். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனையாய் பலன் வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏதோ ஒரு இடத்துல நீங்க வெட்கப்பட்டு இருக்கிறீங்க, அவமானப்பட்டு இருக்கிறீங்க, தலை குனிந்து இருக்கிறீங்க. நீங்க வேலை பார்க்கிற இடங்கள்ல பயங்கரமான ஒரு வெட்கப்படுகிற ஒரு சூழ்நிலைக்குள்ளாக நீங்கள் தள்ளப்பட்டு இருக்கிறீங்க. பிரியமானவர்களை, கவலைப்படாதிருங்க. வெட்கத்திற்கு பதிலாக நீங்கள் அவமானப்பட்ட இடத்துல தேவன் உங்க தலையை நிமிர பண்ண போகிறார். ரெண்டத்தனையான பலனை கர்த்தர் நிச்சயமாக தருவார். விசுவாசத்தோடு தேவ சமூகத்தில் நீங்கள் காத்திருந்து ஜெபித்தீர்களே ஆனால் உங்க வாழ்க்கையில நீங்க மாற்றத்தை பார்ப்பீர்கள். பிரியமானவர்களே, கர்த்தரை நம்பி இருக்கிற பிள்ளைகளை, கர்த்தரை சார்ந்திருக்கிற பிள்ளைகளை ஒரு நாளும் அவர் தலை குனிய விடவே மாட்டார். சில சூழ்நிலைகள் யோசேப்புடைய வாழ்க்கையில வெட்கப்படுகிற நிலைமை கூட வந்தது. தவறே பண்ணல, ஆனா தலை குனிய வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. ஆனாலும் கர்த்தரை நம்பியிருந்த யோசேப்பை கர்த்தர் கனப்படுத்தினார், மேன்மைப்படுத்தினார். பிரியமானவர்களே, நீங்கள் வெட்கப்பட்ட இடத்துல, நீங்கள் அவமானப்படுத்தப்பட்ட இடத்துல இரட்டிப்பான பலன், ரெண்டத்தனையான ஆசீர்வாதத்தை கர்த்தர் நிச்சயமாக தருவார். யோபுடைய வாழ்க்கையிலும் பயங்கரமான ஒரு வெட்கம், மனைவியே அவமானப்படுத்தி பேசுறாங்க, நீ ஜீவனை விடு அப்படின்னு சொல்லி. ஆனாலும் உறுதியாக கர்த்தரை சார்ந்திருந்ததுனால சிறையிருப்பு மாறியது. யோபுடைய முன்னிலைமையை பார்க்கலாம், பின்னிலைமையை கர்த்தர் இரட்டிப்பாக ஆசீர்வதித்தார். பிரியமானவர்களே, சில சூழ்நிலைகள் இப்பொழுது உங்க குடும்பத்தில் நடந்து கொண்டிருக்கிற காரியங்களை நினைத்து கவலைப்படாதிருங்க. கர்த்தரை நீங்கள் பற்றி கொண்டிருந்தால் கர்த்தர் உங்க வாழ்க்கையில முன்னிலைமையை பார்க்கலும் பின்னிலைமையை ஆச்சரியமாய் அதிசயமாய் நடத்துவார். பிரியமானவர்களே, என்னோடு கூட படித்து என்னுடைய ஃப்ரெண்டு ஆண்டவரை அறியாத குடும்பம் தான். ஆனாலும் ஏசப்பா மேல ஒரு நம்பிக்கை உண்டு. திருமணத்துக்கு பிறகு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டால், ஜெபிக்க ஆரம்பித்தாள். திருமணமாகி பல வருடங்கள் ஆகியும் அவளுக்கு குழந்தை இல்லை. கர்ப்பத்தின் கனியில ஒரு ஆசீர்வாதம் இல்லாதது நிமித்தம் வெட்கப்பட்ட சூழ்நிலை, அவமானப்படுத்தப்பட்ட சூழ்நிலை. யோசிச்சு பாருங்க, திருமணமாகி உடனே கன்சீவ் ஆகலைன்னா பல கொஸ்டின்ஸ் வரும். அநேகர் பரியாசமாக பேசுவாங்க. திருமணமாகி குழந்தை இல்லாதவர்களிடம் நம்ம பேசினோமானால் அவங்க கவலைகளை எல்லாம் அதிகமாக நம்ம கிட்ட தெரியப்படுத்துவாங்க. என்னால முடியல சிஸ்டர், திருமணமாகி இத்தனை வருடங்கள் ஆகிறது, எனக்கு குழந்தை இல்லாதது நிமித்தம் என்ன முக்கியமான ஃபங்க்ஷன்ல கூப்பிட மாட்டேங்கிறாங்க, அவாய்ட் பண்றாங்க, என்னை ஒதுக்கி வைக்கிறாங்க, எந்த ஒரு நல்ல விஷயங்களுக்கும் என்னை இன்வைட் பண்ண மாட்டேங்கிறாங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கண்ணீரோடு சொல்லுவாங்க. பிரியமானவர்களே, என்னுடைய ஃப்ரெண்டுக்கும் அப்படிதான். திருமணமாகி குழந்தை இல்லாததன் நிமித்தம் பயங்கரமான ஒரு வெட்கம். ஆனாலும் கர்த்தரை நம்பியிருந்த அருமையான மகளுடைய வாழ்க்கையில அதிசயம் நடந்தது, அற்புதம் நடந்தது. கர்த்தர் பெரிய காரியத்தை செய்தார். கன்சீவான அருமையான மகளுடைய வயிற்றில் இரட்டை குழந்தைகளை கர்த்தர் கொடுத்தார். ஹல்லேலூயா. ஆண்டவர் பெரியவர். வெட்கப்பட்ட இடத்துல, அவமானப்படுத்தப்பட்ட இடத்துல ரெண்டு குழந்தைக்கு தாயாக கர்த்தர் மாற்றி இருக்கிறார். இந்த காலை வேளையில ஏசப்பாவுடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனையாய் பலன் வரும். தேவனை சார்ந்திருக்கிற உங்களை கர்த்தர் கனப்படுத்துவார், கர்த்தர் மேன்மைப்படுத்துவார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனையாய் பலன் வரும் என்று சொல்லியிருக்கிறீரே. தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, குடும்பங்களை ஆசீர்வதிங்க, செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்க, கையின் பிரயாசங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. தடைகள் எல்லாம் மாறட்டப்பா. பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். எல்லா பலவீன கட்டுகளை இயேசுவின் நாமத்தினால நிர்மூலமாக்கி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. விசேஷமாய் கர்ப்பத்தின் கனிக்காக காத்திருக்கிற தேவ பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. கர்ப்ப பகுதியில் இருக்கிற எல்லா பலவீன கட்டுகளை இயேசுவின் நாமத்தினால நிர்மூலமாக்குகிறோம். பரிசுத்த ஆவியானவர் நீர் ஆளுகை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். ஆசீர்வதிப்பீராக. திருமணத்துக்காக காத்திருக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. கர்ப்பிணிகளை கர்த்தர் ஆசீர்வதிங்க. நல்ல டெலிவரியை தாங்கப்பா. ஏசப்பா, உங்க கரம் கூடவே இருக்கிறபடியினால ஸ்தோத்திரம். கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க, வருமானங்களை ஆசீர்வதிங்க, தொழில்களை ஆசீர்வதிங்க, வியாபாரங்களை ஆசீர்வதிங்க. நல்ல வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கிறாங்கப்பா. அரசாங்க தேர்வு எழுதி கொண்டிருக்கிறாங்கப்பா. நல்ல ரிசல்ட் கிடைக்க, நல்ல ஜாப் கிடைக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. படிக்கிற பிள்ளைகள் எல்லாம் ஆசீர்வதிங்கப்பா. கடன் பாரத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். எல்லா கடன் பாரங்கள் மாறட்டும், குடும்பங்களை சமாதானம் உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் உள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனையான பலன் வரும். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்க ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.